சாலை ஓரத்தில் ஒரு பழைய வண்டியில் கரீனா தேவி மிகுந்த கவனத்துடன் முட்டைத் தட்டுகளை அடுக்கிக் கொண்டிருந்தாள். முகத்தில் சோர்வு இருந்தாலும் வாழ்வாதாரம் சம்பாதிக்க வேண்டிய உற்சாகம் அவள் கண்களில் தெளிவாகத் தெரிந்தது. அவளுடைய ஒரே மகள் அதே மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றிக் கொண்டிருந்தாள். ஆனால் அரசு வேலைகளின் பிஸியான சூழலில் தன் தாய் எப்படிப்பட்ட நிலையில்தான் வாழ்க்கையை நடத்துகிறாள் என்பதே அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் இன்று அவளது தாயுடன் நடக்கப் போகும் சம்பவம் அவளது உயிரையே நடுங்கச் செய்யப் போகிறது. கரீனா தேவி அமைதியாக முட்டைகளை விற்கும்போது ராகேஷ் வர்மா என்ற பெயருடைய ஒரு இன்ஸ்பெக்டர் மோட்டார் சைக்கிளில் வந்தான். அவன் பைக் சாலையோரத்தில் நிறுத்தி கோபமாக, உனக்கு எப்படி தைரியம் வந்தது சாலையோரத்தில் முட்டை வண்டி வைக்க? உன்னால் இங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். சீக்கிரம் உன் வண்டியை அங்கிருந்து அகற்று என்று கத்தினான். இவ்வாறு சொல்லியவுடன் இன்ஸ்பெக்டர் திடீரென சினந்து போய் வண்டிக்கு லாட்டி எடுத்து அடித்தான். முட்டை தட்டுகளை தரையில் எறிய ஆரம்பித்தான். பல்லாயிரக்கணக்கான முட்டைகள் உடைந்து சிதறி விழுந்தன. உடைந்த முட்டைகளின் துர்நாற்றம் காற்றில் பரவியதும் மக்கள் நின்று காட்சியை பார்த்தனர். அதை பார்த்த இன்ஸ்பெக்டர் இன்னும் கொதித்துக் கத்தினான். இது உன் தந்தையின் சாலையா? மனம் வந்த இடத்தில் நின்று விற்கிறாய். விற்க வேண்டுமென்றால் உன்னிடத்தில் போய் விற்க என்று சொன்னான். கரீனா தேவி அமைதியாக அவன் சொற்களை கேட்டுக்கொண்டிருந்தாள். அவமரியாதையை சகித்தாள். அவளது கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனால் எதுவும் சொல்லாமல் தரையில் விழுந்த சில உடையாத முட்டைகளை எடுக்க ஆரம்பித்தாள். கூட்டத்தில் நின்றவர்கள் எல்லாம் காட்சி பார்த்தார்கள். யாரும் உதவவும் இல்லை, யாரும் குரல் கொடுக்கவும் இல்லை. அந்த கூட்டத்தில் ஒரு பெண் இருந்தாள். சமூக வலைதளங்களில் பிரபலமானவள். அவள் தன் மொபைலை எடுத்துக்கொண்டு முழு நிகழ்வையும் பதிவு செய்யத் தொடங்கினாள். இன்ஸ்பெக்டர் தொடர்ந்து அவளை திட்டிக் கொண்டே இருந்தான், அவமதித்துக் கொண்டே இருந்தான். மக்கள் சிரித்துக்கொண்டே பார்த்துக் கொண்டிருந்தார்கள். கரீனாதேவி உள்ளுக்குள் நினைத்துக் கொண்டிருந்தாள். மகளுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தால் என்ன ஆகுமோ? அவளுக்கு இது எப்போதும் தெரியக்கூடாது. தெரிய வந்தால் புயல் எழுந்துவிடும். கண்ணீரோடு சில மீதமுள்ள முட்டைகளை வண்டியில் வைத்து மெதுவாக வீட்டிற்குச் சென்று கொண்டிருந்தாள். அந்த பெண் வீடியோவை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றினாள். அதில், இந்த முதிய பெண்ணுக்கு எந்த தவறும் இல்லை. ஆனால் இன்ஸ்பெக்டர் அவளது முட்டைகள் நிறைந்த தட்டுகளை தரையில் எறிந்து கூட்டம் முன் அவமரியாதை செய்தான். இது சரியா என்று எழுதினாள். வீடியோ வேகமாக வைரலானது. மக்கள் பகிர ஆரம்பித்தனர். கருத்துக்கள் எழுத ஆரம்பித்தனர். ஒவ்வொருவரும் இந்தச் சம்பவத்தை தவறாக கூறினார்கள். சில நேரம் கழித்து அந்த வீடியோ சரிதாவின் மொபைலுக்கு வந்தது. வீடியோவை பார்த்தவுடன் அவளது இரத்தம் கொதித்தது. தன் தாயுடன் இப்படி நடந்ததை கற்பனை கூட செய்ய முடியவில்லை. மக்களுக்கு முன்னால் அவமரியாதை செய்யப்பட்டாள். அடியும் வாங்கியிருந்தாள். உடனடியாக சரிதா வீடியோவை தன் மொபைலில் சேமித்து என் தாயுடன் நடந்ததை நான் சகிக்க முடியாது. அவனுக்கு அவன் நிலையை காட்ட வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டாள். சரிதா உடனே தன் யூனிஃபார்மை கழற்றி மஞ்சள் நிற சல்வார் சூட் அணிந்து கொண்டாள். இப்போது அவள் ஒரு சாதாரண கிராமப் பெண்ணைப் போலத் தோன்றினாள். தன் காரில் ஏறி சில மணி நேரங்களிலேயே வீட்டை அடைந்தாள். வீட்டிற்கு வந்து கதவைத் தட்டினாள். அப்போது கரீனாதேவி சமையலறையில் காய்கறிகள் நறுக்கிக் கொண்டிருந்தாள். கதவுச் சத்தம் கேட்டதும் யார் என்று அழைத்தாள். நான்தான் அம்மா, சரிதாதான். உன்னை சந்திக்கத் திரும்பி வந்துவிட்டேன் என்று குரல் கேட்டது. அந்த குரல் கேட்டவுடன் கரீனாதேவியின் கைகள் நின்றன. கண்களில் நீர் நிரம்பியது. மனதில் பயமும் இருந்தது. சரிதாவுக்கு இந்த நிகழ்ச்சி தெரிந்துவிட்டதோ என்கிற அச்சம். அவள் மகள்கள் எவ்வளவு நேர்மையானவர்கள், எவ்வளவு பிடிவாதமானவர்கள் என்று அவள் அறிவாள். தன் தாய்க்காக எதையும் செய்வார்கள். அவள் உடனே கதவைத் திறந்தாள். கதவின் முன் நின்ற மகளை பார்த்தவுடன் தாய் மகள் இருவரும் அணைத்துக் கொண்டனர். பல ஆண்டுகளின் தூரம் ஒரு கணத்தில் அழிந்தது போல. கரீனாதேவி கேட்டாள், மகளே, நீ எப்படி இருக்கிறாய்? எத்தனை நாளுக்குப் பிறகு வந்திருக்கிறாய்? நீ இந்த தாயை மறந்துவிட்டாயோ? சரிதா பதிலளித்தாள், அம்மா, இப்படி பேசாதே. உன்னை நான் மிகவும் நினைத்துக் கொண்டே இருக்கிறேன். நான் ஆபீஸ் வேலைகளில் இவ்வளவு பிஸியாக இருப்பதால் உன்னுடன் பேசுவதற்கே கூட நேரம் கிடைக்கவில்லை. அம்மா சொன்னாள், சரி, முதலில் உள்ளே வா. அதனால் சரிதா சமையலறைக்குப் போய் காய்கறிகளை பார்த்து, அம்மா, நீ உட்காரு, சாப்பாடு நான் செய்கிறேன் என்று சொன்னாள். சில நேரத்தில் சாப்பாடு தயாராகிவிட்டது. தாய்மகள் இருவரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டனர். பின்னர் பேச ஆரம்பித்தனர். சரிதா நேரடியாக கேட்டாள், அம்மா, உன்னுடன் நடந்ததை நீ எனக்கென்ன சொல்லவில்லையே? இது மிகவும் தவறு. அந்த இன்ஸ்பெக்டரை நான் சஸ்பெண்ட் செய்துதான் தீருவேன். அவன் சட்டத்திற்கு எதிராக நடந்தான். நான் அவனுக்கு சட்டத்தின் சக்தி என்ன என்பதை காட்டுவேன். கரீனாதேவி பயந்தபடி சொன்னாள், மகளே, விடு. அவர்கள் போலீஸ். என்ன ஆகிவிட்டது? அவன் சில வார்த்தைகள் சொன்னான். விடு, போகட்டும். சரிதா கடுமையாகச் சொன்னாள், இல்லை அம்மா, நீ அமைதியாக இரு. என்ன செய்ய வேண்டும் எனக்குத் தெரியும். அவன் செய்ததற்கான தண்டனை அவனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இவ்வாறு சொன்னவுடன் சரிதா சிவப்பு நிற சல்வார் சூட் அணிந்தாள். சாதாரண கிராமப் பெண்ணைப் போலத் தயாரானாள். நேராக காவல் நிலையத்திற்கு கிளம்பினாள். அது ராகேஷ் வர்மா பணியாற்றும் அதே காவல் நிலையம். காவல் நிலையம் சென்றபோது ராகேஷ் அங்கு இல்லை. சில ஹவுல்தார்கள் மற்றும் எஸ்ஓ சந்தீப் சிங் மட்டும் அங்கு அமர்ந்திருந்தனர். சரிதா நேராக எஸ்ஓ சந்தீப் சிங்கிடம் சென்று சொன்னாள், எனக்கு இன்ஸ்பெக்டர் ராகேஷ் வர்மாவுக்கு எதிராக புகார் அளிக்க வேண்டும். அவர் என் அம்மாவுடன் சாலையில் தவறாக நடந்தார். முட்டை வண்டியை உடைத்தார். எல்லா முட்டைகளையும் தரையில் எறிந்தார். அடித்தார். மக்களுக்குப் பின் அவமதித்தார்.
அவருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை வேண்டும். சந்தீப் சிங் அதிர்ச்சியுடன் சொன்னார், என்ன? இன்ஸ்பெக்டர் ராகேஷ் வர்மாவுக்கு எதிராக புகார்? நீ யார் புகார் அளிக்க வந்திருப்பது? அந்த மூதாட்டியின் மகளா நீ? உனக்கு தோன்றுகிறதா நான் என் இன்ஸ்பெக்டருக்கு எதிராக புகார் பதிவு செய்வேன் என்று? அவர் எதுவும் தவறாக செய்யவில்லை. அடித்திருந்தாலோ என்ன? அவள் சாலையில் வண்டி வைத்து முட்டை விற்றாள். தவறு அவள்தான் செய்தாள். சரிதாவின் கண்களில் கோபம் வெடித்தது. பாருங்கள், எங்களுக்கு சட்டம் கற்பிக்க வேண்டாம். நாங்கள் சட்டம் படித்தவர்கள். அதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என நாங்கள் நன்றாகவே அறிவோம். அதே சட்டத்தின் உதவியால் அவருக்கு தண்டனை கொடுப்பேன். நீங்கள் புகார் பதிவு செய்யவில்லை என்றால் உங்களுக்கே எதிராக நான் நடவடிக்கை எடுப்பேன். சந்தீப் சிங் அதிர்ச்சி அடைந்தார். இந்த சாதாரண கிராமப் பெண் இவ்வளவு தன்னம்பிக்கையுடன் பயமின்றி பேசுகிறாள். அவளின் பின்னால் ஒரு பெரிய சக்தி இருப்பது போல. அவர் சொன்னார், நீ யார்? உனக்கு என்ன தகுதி? எங்களை சஸ்பெண்ட் செய்வாய் என்று சொல்கிறாயா? நாங்கள் நினைத்தால் இப்போதே உன்னை உள்ளே போடலாம். சரிதா அவனது கண்களில் நேராகப் பார்த்தாள். எந்த பதிலும் சொல்லவில்லை. சற்று சிரிப்புடன் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தாள். ஆனால் அவளது மௌனம் சூழ்நிலையை இன்னும் கடுமையாக்கியது. இன்ஸ்பெக்டர் யோசித்தான், இந்த பெண் ஏன் பயப்படவில்லை? பிறகு அவன் மீண்டும் கர்ஜித்தான், ஏன் அமைதியாக இருக்கிறாய்? பதில் சொல். சரிதா அமைதியான ஆனால் குளிர்ந்த குரலில் சொன்னாள், சமயம் வந்தபோது எல்லாம் தெரிந்துவிடும். மற்றும் உண்மை வெளிப்பட்டதும் உங்களுக்கு மன்னிப்பு கேட்கும் வாய்ப்பே கிடைக்காது. அவளது கண்களில் தெரிந்த உறுதியை பார்த்த இன்ஸ்பெக்டர் ஒரு கணம் திகைத்தான். ஆனால் தன் அகம்பாவத்தை காக்க சிரித்தபடி, அட, பெரிய பட டைலாக் அடிக்கிறாயே, இங்கிருந்து கிளம்பு என்று சொன்னான். அவ்வளவுதான் பேசப்பட்டுக் கொண்டிருந்த போது இன்ஸ்பெக்டர் ராகேஷ் வர்மா உள்ளே வந்தான். அந்த பெண்ணை பார்த்ததும் சற்று சிரித்தபடி, என்ன விஷயம், என்ன செய்ய வந்திருக்கிறாய் என்று கேட்டான். அவன் நேராக சரிதாவின் முன் நின்றான். சரிதாவின் மனதில் கோபத்தின் புயல் இருந்தது. அவள் சட்டத்தின் மதிப்பை காக்கவில்லை என்றால் அன்றே அவனுக்கு பக்கத்தில் ஒரு அறைந்திருப்பாள். ஆனால் அவள் சட்டத்தின் காவலாளி. தன் அடையாளத்தை மறைத்துக் கொண்டு வந்திருந்தாள். அதனால் வெறும் சொன்னாள், நினைத்துக்கொள், உன்னை நான் கண்டிப்பாக சஸ்பெண்ட் செய்துதான் தீருவேன். உனக்கு சட்டத்தில் இருக்க உரிமையே இல்லை. என் வார்த்தைகள் உனக்கு மிகவும் கஷ்டம் தரும். இதை கேட்டதும் இன்ஸ்பெக்டர் ராகேஷ் கோபத்தில் எரிந்து சரிதாவுக்கு ஒரு அறை தந்தான். இறுதியில், என்னடா, நீ யார் எனக்கு சஸ்பெண்ட் செய்ய என்று கத்தினான். அதைச் சொன்னவுடன் அவளைத் தள்ளி காவல் நிலையத்திலிருந்து வெளியேற்றிவிட்டான். இதையெல்லாம் பார்த்த உள்ளே நின்றிருந்த சிப்பாய்கள் சரிதாவை நோக்கி சிரித்தார்கள். பெரியவளா வந்திருந்தாள், முட்டை விற்கும் பிச்சைக்காரியின் மகள், இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் செய்வதாக. பாருங்கள், இப்போது எப்படி தலையை குனிந்து செல்கிறாள் என்று அவமதித்தனர். ஆனால் சரிதா மனதுக்குள் உறுதி கொண்டாள், இவர்களை நான் விட்டுவிட மாட்டேன். அடுத்த நாள் காலையில் ஏற்பட்ட காட்சி முழு நகரத்தையும் அதிர்ச்சியடையச் செய்தது. சூரியனின் முதல் கதிர்களுடன் சாலையில் சைரன் ஒலி முழங்கியது. இரண்டு போலீஸ் ஜீப்புகள் முன்னால் வந்து பாதையை தூக்கியன.
அவற்றின் பின்னால் கருப்பு கண்ணாடியுடன் கூடிய பிரம்மாண்டமான டிஎம் கார், அதன் பின் இரு போலீஸ் வாகனங்கள் பாதுகாப்பு வளையத்தில் வந்தன. குழாம் காவல் நிலையத்தின் கதவின் முன் நின்றதும் கார்கள் ஒரே நேரத்தில் திறக்கப்பட்டன. டிஎம் சரிதா முழு கண்ணியத்துடன் பிரகாசமான பீஜ் நிற அதிகாரப்பூர்வ யூனிஃபார்மில் தலையில் தொப்பியுடன் காரிலிருந்து இறங்கினாள். அவளது இருபுறமும் பெரிய போலீஸ் அதிகாரிகள் நின்றனர். நேற்று வரை அவளை நிந்தித்த சிப்பாய்கள் இப்போது வரந்தாவில் நின்று கல்லின் சிலைகளாக மாறினர். அவர்களது காலடியில் நிலம் வழுந்தது போல கண்கள் பெரிதாகி வாய் உலர்ந்து அமைதியாக நின்றனர். இன்ஸ்பெக்டர் ராகேஷ் தனது மேசையில் சில கோப்புகளை பார்த்துக் கொண்டிருந்தான். அவனது அருகே சந்தீப் சிங் நின்றிருந்தான். இருவருக்கும் இன்று அவர்களது வாழ்க்கையின் மிக மோசமான நாள் எனக் கனவு கூட இல்லை. சரிதா யாரையும் நோக்காமல் நேராக அளந்த அடிகளுடன் உள்ளே வந்தாள். அவளது யூனிஃபார்மின் பிரகாசமும் சுற்றிலும் நிலவிய அமைதியும் சூழலை கடுமையாக்கின. அவளது முகம் இன்று இங்கு ஏதோ பெரியது நடக்கப் போகிறது என்பதைக் காட்டியது. சரிதாவின் கண்கள் நேராக ராகேஷை நோக்கின. ராகேஷ் அவளை பார்த்ததும் தடுமாறி எழுந்தான். முகத்தின் நிறம் போய்விட்டது. அவனது மனதில் நேற்று நடந்த காட்சி சுழன்றது. அதே பெண். அவளை அவன் இங்கிருந்து தள்ளி வெளியேற்றினான். அவமதித்தான். இப்போது அந்த பெண் இங்கே டியமாக வந்து நின்றாள். ராகேஷின் பக்கத்தில் நின்ற சந்தீப் சிங்கும் அதிர்ச்சியடைந்தான். அவனது கண்களில் பயம் வெளிப்பட்டது. உடலிலிருந்து இரத்தம் அனைத்தும் வெளியேறியது போலிருந்தது. சரிதா குளிர்ச்சியான ஆனால் மிகக் கடுமையான குரலில் சொன்னாள். என்ன ஆயிற்று? முகத்தின் நிறம் ஏன் மாறிவிட்டது? உங்களுக்கு நினைவிருக்கிறதா? சில நாட்களுக்கு முன் என் அம்மாவுடன் சந்தையில் தவறாக நடந்தீர்கள். நான் புகார் எழுத வந்தபோது என்னை இங்கிருந்து தள்ளி வெளியேற்றினீர்கள். இன்று அதே கதவிலிருந்து மீண்டும் வந்திருக்கிறேன். வித்தியாசம் என்னவென்றால், அன்று நான் சாதாரண உடையில் வந்தேன். இன்று டிஎம் யூனிஃபார்மில் வந்திருக்கிறேன். ராகேஷ் வர்மாவும் சந்தீப் சிங்கும் எந்த பதிலும் சொல்லவில்லை. கீழே பார்த்துக் கொண்டிருந்தனர். சரிதா சொன்னாள். நீங்கள் ஒரு போலீஸ் அதிகாரியின் கண்ணியத்தை காயப்படுத்தியிருக்கிறீர்கள். நீங்கள் என் தாயுடன் நடத்திய முறையானது மனிதத்தன்மையற்றதும் மன்னிக்க முடியாததுமாகும். சரிதா உறுதியான குரலில் சொன்னாள். உங்களுக்கு எதிராக துறை பரிசோதனை நடைபெறும். உங்களுக்கு மிகக் கடுமையான தண்டனை கிடைப்பதை நான் உறுதிப்படுத்துவேன். தர்மவீர் கெஞ்சிக்கொண்டு, மாடம், தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். என் வேலை போய்விடும். நான் ஏழை மனிதன் என்று சொன்னான். சரிதா அவனது ஒரு வார்த்தையும் கேட்கவில்லை. நீங்கள் என் தாயை அடித்தபோது அவர்கள் ஏழை என்று உங்களுக்கு நினைவுக்கு வரவில்லையா? அவர்களது உழைப்பை மிதித்தபோது உங்களுக்கு இரக்கம் வரவில்லையா? சரிதா உடனே தன் அருகில் நின்ற ஏஎஸ்பியிடம் கடுமையான குரலில் சொன்னாள். எஸ்பி சாப், உடனே இன்ஸ்பெக்டர் ராகேஷ் வர்மா மற்றும் சந்தீப் சிங்குக்கு இடைநீக்கம் உத்தரவு வெளியிடுங்கள்.
எஸ்பி ஒரு கணமும் வீணாக்காமல் கோப்பை வரவழைத்தார். உத்தரவை எழுதி உடனே கையெழுத்திட்டார். உத்தரவு கேட்டவுடன் ராகேஷ் மற்றும் சந்தீப்பின் முகம் வெண்மையாக மாறியது. சரிதா மேலும் சொன்னாள், வாட்டியை கழற்றுங்கள். உங்கள் சர்வீஸ் ரிவால்வரை ஒப்படையுங்கள். காவல் நிலையத்திலிருந்த எல்லோரின் பார்வையும் அவர்கள் மீதே நிலைத்திருந்தது. கனமான அடிகளோடு ராகேஷ் மற்றும் சந்தீப் தங்களது வாடி நட்சத்திரங்களை அகற்றினர். பெல்ட்டை கழற்றினர். ரிவால்வரை மேசையில் வைத்தனர். அதே நேரத்தில் அவர்களை காவல் நிலையத்திலிருந்து வெளியேற்றிவிட்டார்கள். இந்தச் செய்தி தீ போல நகரம் முழுவதும் பரவியது. சந்தையின் வியாபாரிகள், பகுதியின் மக்கள் அனைவருக்கும் தெரிந்தது. சாலையோரத்தில் முட்டை விற்றுக் கொண்டிருந்த கரீனா தேவியை அவமதித்த அதே இன்ஸ்பெக்டர் ராகேஷ் இன்று இடைநீக்கம் செய்யப்பட்டார். மக்களின் முகங்களில் திருப்தியும் மகிழ்ச்சியும் தெளிவாகத் தெரிந்தது. அனைவரும் டிஎம் சரிதாவின் துணிச்சலையும் நீதிக்காக நடந்த போராட்டத்தையும் பாராட்டினார்கள். கரீனா தேவியின் கண்களிலும் ஒளி மின்னியது. அவர்களுக்கு பெற்ற அவமானத்திற்கு பழி வாங்கியது போல தோன்றியது. சரிதா தாயுடன் சில நாட்கள் கழித்தாள். பின்னர் தன் தாயை அழைத்துக் கொண்டு தன் பதவியிடத்திற்கு திரும்பினாள். சரிதா உள்ளூர் காவல்துறைக்கு கடுமையான உத்தரவு வழங்கினாள். முழு பகுதியில் உள்ள சிறு வியாபாரிகளும் ரேகடி வண்டியாளர்களும் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும். எந்த அதிகாரியோ ஊழியரோ அவர்களிடம் தவறாக நடக்கக்கூடாது. இன்ஸ்பெக்டர் ராகேஷ் வர்மாவுக்கு எதிராக துறை பரிசோதனை தொடங்கியது. விசாரணையில் அவனுக்கு எதிராக உறுதியான ஆதாரங்கள் கிடைத்தன. அதன் விளைவாக அவன் வேலை நீக்கம் செய்யப்பட்டான். மேலும் அவனுக்கு எதிராக குற்றவியல் வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. அவன் தனது தவறை ஏற்றுக்கொண்டான். ஆனால் அதற்குள் மிகவும் தாமதமாகிவிட்டது. இந்த கதை ஒரு இன்ஸ்பெக்டரின் இடைநீக்கக் கதையல்ல. இது நீதியின் வெற்றிக் கதை. இது ஒரு மகளின் தன் தாய்க்கான அழிக்க முடியாத அன்பின், துணிச்சலின், உண்மைக்காக போராடும் உறுதியின் சான்று. இந்த சம்பவம் நகரம் முழுவதற்கும் ஒரு பாடமாகியது. வாட்டியின் உண்மையான மதிப்பு அதை நேர்மைக்கும் மக்களின் சேவைக்கும் பயன்படுத்தினால்தான் இருக்கும். அதிகாரத்தின் தவறான பயன்பாடு ஒருபோதும் வெற்றியடையாது. இறுதியில் உண்மை மற்றும் நீதி மட்டுமே வெல்லும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள்.